Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து விசிட் பண்ண வந்திருக்கோம். ஸோ எங்க வந்திருக்கோம்னா நம்மளோட ஈரோடு மாவட்டம் பவானில இருக்கக்கூடிய இலவம் பஞ்சு மெத்தைகள் வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து வந்திருக்கோங்க. ஸோ இங்க வந்து என்னென்ன மாதிரி மெத்தைகள் வந்து தயாரிக்கிறாங்க, எப்படி வந்து டீல் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சார்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் மேம்.
ஸோ நம்மளோட கம்பெனி நேம் என்னன்னு சொல்லிடுறீங்களா?
நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மணிகண்டன் மேட்ரஸுங்க.
ஓகேங்க.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டு மேட்டூர் மெயின் ரோட்டில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் கேசரிமங்கலம் கிராமம், அதாவது கேசரிமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளுக்குள்ளே கண்ணாங்காடுங்கிற இடத்துல இருக்குங்க.
ம் ஓகேங்க. ஓகேங்க. இப்போ வந்து மெயின்ல வந்துட்டாங்கன்னா பவானி வந்துட்டா கூட நீங்களே வந்து அட்ரஸ் சொல்லி டீல் பண்ணிடுவீங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க
சரி, ஓகேங்க. நீங்க என்னென்ன மாதிரி மெத்தைகள் வந்து டீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம். நம்ம அதாவது ஹாஸ்டல் பெட்டு, அதாவது சிங்க ஒரு பேபி பெட்டுலேருந்து பெரிய கிங் சைஸ் மெத்த வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
ஆ எல்லாமே வந்து பியூரான இலவம் பஞ்சு மெத்தைகள் தான்.
ஆமாங்க, பியூரா பியூரான இலவ மஞ்சள் தாங்க.
ஓகேங்க. அது மட்டும் தான் நீங்க டீல் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பாக இலவ மஞ்சில் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க மேடம்.
அது எல்லாம் பண்றீங்க. எவ்வளவு வருஷமா பண்றீங்க?
இது பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் டென் இயர்ஸாக பண்ணுறேங்க. கடந்த பத்து வருஷமாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகேங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பா தாத்தா அந்த மாதிரி இது தேர்ட் ஜென்ரேஷன் பிஸ்னஸ்ங்க.
ஓ, மூணு தலைமுறையா வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன பிளேஸுங்க சார்?
இது ஆமாங்க மேடம்.
ஃபுல்லா பெட் அடுக்கி வச்சிருக்கீங்க.
இது வந்து நம்ம குடோனுங்க மேடம்.
குடோனு.
ஆமாங்க மேடம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மெத்த ரெண்டு மெத்த இல்லை மேடம், இதெல்லாம் நிறைய மெத்த இருக்கும். ஒரு நூறு நூற்றம்பது பீஸாட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா மெத்த ஒரு மெத்த ரெண்டு மெத்த இல்லை, இது ஒரு கடல்னே சொல்லலாம்.
ஓகே.
அந்தளவுக்கு நாங்கள் நிறைய வச்சுருப்போம்.
ஆமா ஆமா. ஃபுல்லா எல்லா சைஸ்லயும் அடுக்கி வச்சிருக்கீங்க அப்படியே லைனா.
ஆமாங்க மேடம்.
அப்ப கடை வந்து உங்களுக்கு வேற பக்கம் இருக்குங்களா?
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம். கடை பார்த்தீங்கன்னா மேட்டூர் மெயின் ரோட்லேயே நம்மள்ட்ட ரெண்டு கடை இருக்குங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டு, இது தனியாக குடோனு.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க. ஓகேங்க. ஸோ இப்போ வந்து நான் இதுலலாம் வந்து என்னென்ன வெரைட்டி வச்சிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி இப்போ பெட்டுக்கு போடக்கூடிய இந்த கிளாத் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த கிளாத் எல்லாம் வந்து நீங்க என்ன யூஸ் பண்றீங்க நார்மலா?
ஆமாங்க மேடம். நார்மலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பியூர் காட்டன் தாங்க மேடம்.
பியூர் காட்டன்ல தான் யூஸ் பண்றீங்க.
அந்த பாலிஸ்ட்டு அந்த மாதிரி ரொம்ப டல் குவாலிட்டி அதெல்லாம் கிடையாதுங்க மேடம்.
மிக்ஸ் பண்ணி எல்லாம் கிடையாது.
எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி இலவ மஞ்சில் ஃபஸ்ட் குவாலிட்டி துணி. இதோட பேர் பார்த்தீங்கன்னா Prakash cotton madam.
Prakash cotton அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும்.
Prakash cotton. தெரியுங்க மேடம், தெரியுங்க.
ஓகேங்க. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன்ஸ்.
ஆமாங்க மேடம், ஆமாங்க
ஓகேங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சைஸஸ் இருக்குங்களா? சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ், என்ன சைஸ் வரைக்கும் நீங்க டீல் பண்றீங்க?
மேடம். வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பேபி பெட்டிலேருந்து கிங் சைஸ் பெரிய பெட்டு வரைக்கும் இருக்குங்க.
பேபி பெட்டில்.
இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக சிங்கிள் காட்டு, ஹாஸ்டலிங் பெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா double cot, queen size, king size, அதுக்கப்புறம் அப்படியே வெரைட்டி வெரைட்டியாக போகுங்க.
ம் ம் வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. கஸ்டமர்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா ரீட்டைலாவும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
ஆனா நம்ம ஹோல்சேல் எவ்வளவு பீஸ் எடுக்கிற ரேட்டை ரீட்டைலுக்கு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாங்க மேடம்.
ஓகேங்க.
ஹோல்சேல் ரேட்டுக்கே ரீட்டெயிலாகவும் சிங்கிள் பீஸ்னாலும் கொடுப்பேங்க.
ஓகேங்க. ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க நம்மக்கிட்ட.
இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து பில்லோ ஸ்டார்ட் ஆகுது. பெட் வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட்?
பில்லோ ஸ்டார்ட் ஆகுது. பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இது பேபி பெட் வந்துங்களா?
இல்லை மேடம், பேபி பெட்டு இல்லை, பெரிய பெட், அதாவது ஒரு சிங்கிள் ஆள் யூஸ் பண்ணக்கூடிய ட்ராவலிங் பெட்டுன்னு சொல்லுவாங்க.
பெரிய பெட்டு. பெரிய ஆ ஓகே. அப்படியே மடிச்சு வைக்கிற மாதிரி இப்ப ட்ரெண்ட்ல இருக்கு அந்த பெட் எல்லாம் ஃபோல்ட் ஓகேங்க.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம். ஃபோல்ட் பண்ணுற பெட்டுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
அந்த பெட்டெல்லாம் இப்போ பார்க்கலாங்களா?
எல்லா பெட்டுமே பார்க்கலாம்.
எல்லாமே வச்சிருக்கேன். சரி, ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம்.
ம்
மக்களே பாருங்க, நிறைய சைசஸ்ல அதே மாதிரி பியூரான இலவம் பஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா மெத்தைகள் இங்க நிறைய கூச்சி வச்சிருக்காங்க. இது ஜஸ்ட் மேனுஃபேக்சர் யூனிட் தான் சொல்லி சொன்னாங்க. அதுலயே பாத்தீங்கன்னா எல்லா சைஸ்ல நீங்க என்ன சைஸ் உங்க வீட்டுக்கு வந்து கேக்குறீங்களோ அந்த மாதிரி சைசஸ்ல எல்லாமே இருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடையில எடுக்கிறத விட ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ஒரு ரேட்டு. இவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே ரீட்டைலும் வந்து கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ எங்க இருந்து பார்த்தாலும் சரி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பெட்டா வந்து அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இதுதாங்க மேடம் அந்த ஃபோல்டிங், அதாவது ட்ராவலிங் பெட்டுன்னு சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக் மாதிரி இருக்குங்களா?
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த டிசைன் கொடுத்துருப்போம்னா இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாங்க.
ஆமா ஆமா, நம்ம எப்படி வேணா ஈஸியா சுத்திக்கலாம்.
ஆமாங்க, ஃபோல்டு பண்ணி.
இது கூட அந்த மாடல் தான் இல்லைங்களா?
ஆமாங்க மேடம், இது எல்லாமே ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்ப
இதுலேயே பாக்ஸ் டைப் வேணாலும் பண்ணி கொடுப்பாங்க. இது ரீசெண்டாக ஒரு ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணாங்க.
ஓகேங்க. ஓகே, இது வந்து ஃபோல்டு வந்து நீங்க இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா, இல்ல கொஞ்சம் பெரிய பெரிய ஃபோல்டு வேணாலும் பண்ணி?
பெரிய பெரிய பாக்ஸ்னால் பண்ணி கொடுப்பேன். இது பார்த்தீங்கன்னா மூணு அடி அகலம் ஆறு அடி நீளங்க.
ஓகே
இதே எனக்கு நாலு அடி அகலம் வேணும், ரெண்டு பேர் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும், இல்லை ஃபேமிலியாக யூஸ் பண்ணுற மாதிரி அஞ்சு அடியில் வேணும், கிங் சைஸில் வேணும் அப்படின்னு கேட்டால் நாங்கள் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. ம் ம்
அது எல்லாமே வந்து உங்க பாருங்கள், நம்ம ரெடியாகவே வச்சுருப்போம்.
ஓகே, இதெல்லாம் வந்து பெரிய சைஸ்ல இருக்கிறது.
ஆமாங்க மேடம், இதெல்லாம் அஞ்சு அடிங்க.
இது நம்ம ஈஸியா பெரிய சைஸ்னாலும் ஈஸியா சுத்திரலாம் இல்லைங்களா?
இதெல்லாம் அஞ்சு அடியில் ஃபோல்டிங்கு. ஆமாங்க மேடம், இதெல்லாம் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வெளியில் போகிற இடத்துல கொண்டு போய்க்கலாம்.
ஓகே, நம்ம டிராவல் எல்லாம் பண்றோம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேம்பிங் போறோம், இல்லாட்டி வெளியே வந்து போய் ஸ்டே பண்றதுக்கு பெட் எல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. நம்ம கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இந்த பெட் ரொம்ப ஈஸியா கேர் பண்ணி கேரி பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி நீங்க வந்து சின்ன சைஸ்ல பண்ணி தருவீங்க.
கண்டிப்பாங்க. ஆமாங்க மேடம், இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க with டெலிவரியோட.
ஓகே, இது ரேட் என்ன வருதுங்க? Thousand five hundred rupees with with டெலிவரியோடவே.
ஆமாங்க மேடம், டெலிவரி சார்ஜஸ் இல்லைங்க.
டெலிவரி சார்ஜஸ் கிடையாது. பாருங்களேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நோ டெலிவரி சார்ஜஸ். ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் பே பண்ணீங்கன்னா போதும், இந்த சைஸ் நீங்க வந்து பெட் எடுத்துக்கலாங்க. இதுவே பெரிய சைஸ் எடுக்கிறோம்னா என்ன ரேட் வருங்க?
சைஸ் பொறுத்துங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் உயரம். இது ஃபோல்டிங் பண்ண மாதிரி இருக்குங்களா? இதே ஹாஸ்டல் பெட்டுக்கு வேணும் அப்படின்னா ஐநூறுரூவா வரும்.
ம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃப்ரீ டெலிவரியில.
ஐநூறுரூவா வரும். அதுவும் ஃப்ரீ டெலிவரி. அதுக்கு ஒன் வித் பில்லோ வருங்க.
ஓகே, ரெண்டு பில்லோ கொடுத்துருவீங்களா?
ஒரு பில்லோ வருங்க, ஒரு பில்லோ வரும்
ஒரு பில்லோ. ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாஸ்டல் பெட் வந்து Folding bed folding bed வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
hostel bed. அதுவும் ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
வித் ஒரு பில்லோவோட கொடுக்குறாங்க.
ஒரு பில்லோ ஃப்ரீயாக வந்துருங்க.
ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சைசஸ் பெட், இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட் பெட் இல்லைங்களா?
சிங்கிள் கட். ஆமாங்க, கட்டிலுக்கு போட்டுக்கிறது. இது மூணுக்கு ஆறே காலுங்க. சிங்கிள் கட் பெட்டுன்னு சொல்லுவாங்க.
சிங்கிள் காட்டுக்கு.
ஆமாங்க மேடம்.
ஓகேங்க.
இதோட சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் உயரம் வருங்க. சைடு திக்னஸ்ஸு ஆறு இன்ச் வருங்க.
ஆறு இன்ச் இருக்குங்களா இது?
இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆய ஆறாயிரம் ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே,
சிக்ஸ் தௌசண்ட் சொல்லுவாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் தாங்க இந்த மெத்தை.
ஃபோர் தௌசண்ட் தான் இலவம் பஞ்சு மெத்தை.
ஃபோர் தௌசண்ட் தான். இலவ மஞ்சள் மெத்தை ஃபோர் தௌசண்ட் தான்.
ஓகே, சிங்கிள் காட் மெத்தை வந்து ஃபோர் தௌசண்ட் தான். இதுல கலர் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
கலர் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க மேடம். ஒரு
ஸோ இது
நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் கவலையே பட தேவையில்லை.
எல்லாமே நல்லா
நம்மகிட்ட ஏகப்பட்ட கலர் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
நம்மளுக்கு என்ன தீமோ அந்த தீம்க்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.
ஆமாங்க மேடம்.
நிறைய வச்சிருக்காங்க. இது வந்து பெட் மட்டும் தான் கொடுப்பீங்களா இல்லாட்டி
அதாவது பெட்டுக்கு தகுந்த மாதிரி அதோட கலர்லேயே சேம் அதுக்கு தகுந்த மாதிரி பில்லோ ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க அதுக்கு.
ஓகே, பெட் எடுக்க என்ன எடுக்கிறோமோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பில்லோ கொடுக்குறீங்க.
ஆமாங்க மேடம், ஒரு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
ஓகேங்க.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு பார்த்துட்டு எங்களோட பெட்டு வாங்குற அனைத்து கஸ்டமருக்கும் இந்த அதாவது உங்கள் சேனல் பேர் சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு பெட் கவர் பில்லோ கவர் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
ஓகே, பாருங்களே. ஸோ பெட்டு இல்லாம Fashion Market சேனல் நேம் நீங்க சொன்னீங்கன்னா பெட்டு பிளஸ் ஒரு தலகாணி, அது இல்லாம பெட்டு விரிப்பு, பெட்டு கவர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இலவசமா நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
பெட்டு கவர்
இந்த சேனலோட நேம் ரெஃபர் பண்ணீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இதுலயே சிங்கிள் காட்லயே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கலர்ஸ் இருக்குங்க டோட்டலா?
இது இல்லைங்களா மேடம்? இதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி கலர் ஆட்டம் இருக்குங்க.
இருபத்தி அஞ்சு கலர்ஸ் கிட்ட இருக்கும்.
ம் ஆமாங்க.
ஓகேங்க ஓகேங்க. சரி, நான் அடுத்த சைஸ் பாத்துடலாங்களா?
ஆ ஓகேங்க.
இது இந்த சைஸுங்க.
ஆமாங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா டபுள் கேட்டுங்க. அதாவது நாலு அடி அகலம், ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க.
ம் ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பெட்டுங்க. இதோட சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் உயரம் வருங்க.
ஓகேங்க. ஆறு இன்ச் உயரம் வருது.
ஆறு இன்ச் உயரம் வருங்க.
ஓகே,
இதோட ஒரு இன்ச் மேடம். இதுலேயும் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க.
இதுலயும் நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க.
நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெட்ல இருக்கு. எல்லாமே ஸ்டிச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டா வந்து போட்டிருக்காங்க.
பர்ஃபெக்டாக இருக்குங்க மேடம்.
ஸோ
மேடம் இந்த ஸ்டி இந்த ஸ்டிச்சஸுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் வாரண்டி அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க.
அஞ்சு வருஷம் ஸ்டிச்சஸ்க்கு மட்டுமே.
அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க ஸ்டிச்சஸ் மட்டும்.
மேபி ஸ்டிச்சஸ் வந்து போயிருச்சுன்னா நீங்க மாத்தி கொடுத்துருவீங்க, ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
அஞ்சு வருஷம் மாற்றி கொடுத்துருவாங்க, ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது. பயப்படாமல் எங்கிட்ட மெத்த வாங்கலாங்க.
பாருங்களேன், ஸ்டிச்சஸ் போயிட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க பெட் மாத்தி கொடுக்குறாங்களாமா. கண்டிப்பா வந்து இந்த கம்பெனி வந்து வந்து நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இல்ல ஆன்லைன்ல பாத்துட்டு இருக்கீங்கன்னா கூட ஆர்டர் பண்ணிருங்க. கண்ணை மூடிட்டு ஆர்டர் பண்ணலாம். நம்பிக்கையான ஒரு இடம். மூணு தலைமுறை மூணு தலைமுறையா வந்து பண்ணிட்டு இருக்காங்க Manikandan Matters ஈரோடு பவானில. ஸோ நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இன்னுமே நிறைய கலர்ஸ் உண்டு. கிட்டத்தட்ட ஐம்பது கலர்ஸ் கிட்ட வரும் இல்லைங்களா ஒவ்வொருமே.
இருக்குங்க மேடம், எல்லாமே இருக்குங்க மேடம்.
ஸோ எந்த பெட்ல வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
இன்னும் எடுக்க எடுக்க எடுத்துகிட்டே தான் இருக்கும்.
லைட் கலர் வேணாலும் எது வேணும்னாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த சைஸ் வந்து நம்ம அப்படியே பாத்துருவோங்க.
விலை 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 சொல்ல வேலையே
ம் ஓகேங்க. ஸோ இதோட ரேட் எவ்வளோங்க?
பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபா வருங்க மேடம்.
ஏழாயிரம் ரூபாய்.
ஏழாயிரம் ரூபா.
Okay, double size double size காட்டோட bed நாலு அடி.
அதாவது இந்த நாலடி நாலடி அகலம் ஆறே கால் அடி உள்ள இந்த டபுள் காட் மெத்த எங்கிட்ட வாங்கினீங்கன்னா கூட ரெண்டு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் Fashion Market யூடியூப் சேனல் பேர் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பெட் கவரு ரெண்டு பில்லோ கவரு அதுவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
ஓகே, ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. ஸோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெட் கவர் பில்லோ கவர் ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. ரெண்டு தலகாணி இதுக்கு கொடுத்துட்றாங்க.
ஆமாங்க மேடம், செவன் தௌசண்ட்.
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க தலகாணியும் கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க மேடம், செவன் தௌசண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே பெட் இருக்கும்.
ஓகே,
டெலிவரி சார்ஜஸ் ஃப்ரீ,
இது வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க ஃப்ரீ டெலிவரி தான்.
ஃப்ரீ டெலிவரிங்க. அதர்
எந்த ஊர் இருந்தாலும், நம்ம பாண்டிச்சேரி அங்க இருந்தாலும் டெலிவரி தானா?
மேடம் அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு பேமெண்ட் வைஸ் ஏதோ காஸ்ட்டு ஆகுங்க.
ஸ்டேட் எக்ஸ்ட்ராஸ் இருந்து, அதாவது சென்னை வரைக்கும்னா நீங்க ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுறீங்க எங்க கேட்டீங்கனாலும்.
அதாவது ஆமாங்க மேடம், ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டிங்கனாலும் உங்கள் வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவேன். ஃப்ரீ டெலிவரிங்க.
ஓகே, ஸோ எங்கிருந்து நீங்க ஆர்டர் பண்ண, பக்கத்துல இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப லாங்ல இருக்கீங்க, இங்கிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருந்து ஆர்டர் பண்றீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து கொடுக்குறாங்க. செவன் தௌசண்ட் ருபீஸ் தான் வருது. பியூரான இலவம் பஞ்சு மெத்தை.
இது வந்து என்ன சைஸுங்க?
இது பார்த்தீங்கன்னா கியூன் சைஸுங்க. அதாவது அஞ்சடி மெத்தங்க, அஞ்சடி அகலம்.
குயின் சைஸ், அஞ்சடி, அஞ்சடி அகலம்
ம் ஆமாங்க மேடம். ஆறே கால் அடி நீளம் இருக்கும், இல்லை ஆறரை அடி நீளம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேங்க.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே. ஸோ உங்க பெட்டு என்ன, உங்க காட் வந்து என்ன சைஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்க மேட்ரஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாங்க மேடம்.
இது இன்ச் எவ்வளோ வருதுங்க சைடில்?
இது பார்த்தீங்கன்னா இதுவும் சைடு உயரம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் உயரம் வருங்க மேடம்.
ஆறு இன்ச்சு.
இதுலேயும் உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் நிறையாவே இருக்குது.
ஓகேங்க. இதுக்கு வந்து இதே சேம் அதே மாதிரி பில்லோஸு
பில்லோவும் கொடுத்துருவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெண்டு பில்லோலாம் கிடையாதுங்க, மூணு பில்லோ நான் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
இங்கே வச்சு.
இதோட விலை பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் தாங்க மேடம்.
ஓகே, நைன் தௌசண்ட் தான்.
நைன் தௌசண்ட்.
ரெண்டாயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட் தான் வந்து, ஆனால் பெரிய சைஸு.
ஆமாங்க மேடம். இதே விலைக்கு பார்த்தீங்கன்னா இதே மற்ற கம்பெனியில் மற்ற பக்கம் கேட்டிங்கன்னா இதை விட ஒரு தௌசண்ட் ருபீஸ் இல்லைனா டூ தௌசண்ட் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம்,
நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா முதல் தரம் பஞ்சில் முதல் தர பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பஞ்சில் ஃபஸ்ட் குவாலிட்டி துணியை போட்டு துணியில் நம்ம இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி கொடுக்குறோங்க.
அதிகமாக தான் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியில் போய் கேட்குறப்ப டென் தௌசண்ட் எகோ அது அதை விட ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் தான். மூணு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆஃபர் என்னன்னா, உங்கள் சேனலை பார்த்துட்டு fashion market YouTube channel name சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பெட் கவர் பில்லோ கவர் அதே மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
ம், ஓகே. இதுவும் ஃப்ரீ டெலிவரி தானே?
இதுவும் ஃப்ரீ டெலிவரி தாங்க மேடம். நீங்கள் தமிழ்நாட்டோட பார்டர்லேயே இருந்தீங்கனாலும் இது ஃப்ரீ டெலிவரி, உங்கள் வீட்டுக்கே டோர் டெலிவரி வந்துருங்க.
ஓகேங்க, ஃப்ரீ டெலிவரி. ஓகே. ஸோ அதனால நம்ம வந்து கவலைப்படணும்னு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கொடுக்கணும் அந்த ஒரு வரியே கிடையாது. ஃப்ரீ டெலிவரிலேயே எடுத்துக்கலாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
நைன் தௌசண்ட் ருபீஸ் வருது.
கண்டிப்பாக மேடம். நைன் தௌசண்ட் ருபீஸுங்க.
ஓகேங்க. ஸோ எனக்கு இன்னொரு டவுட்டுங்க, எல்லாமே நீங்க ஆறு இன்ச்ல இதே கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க மேடம்.
ஒரு சில பெட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கும். இப்போ சைஸஸ் வந்து நமக்கு பெருசு வேணும்னா எடுத்துக்கலாமா?
ம் கண்டிப்பாக மேடம். ஏழு இன்ச்சு, எட்டு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு நம்ம எல்லா சைஸ்லையும் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே.
ஏழு இன்ச்சு அதாவது ஆறு இன்ச்சுக்கு மேலே போகிற ச பெட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயராக இருக்குங்களா?
ஆமாங்க.
நம்ம ஏழு இன்ச்சுக்கு மேலே போகிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் கொடுத்துருவாங்க.
ம்,
அதாவது இதை வந்து ரெண்டாக பிரிச்சிருவாங்க.
ரெண்டா பிரிச்சு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ரெண்டாக பிரித்து அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி பெட் இருக்குங்களா சாம்பிளுக்கு?
இருக்குங்க மேடம். நான் அது உங்களுக்கு கடைசியாக காட்டுறேங்க, வீடியோவோட எண்டில் காட்டுறேன்.
ஓகேங்க. ஸோ இது வந்து கிங் சைஸ் பெட் இல்லைங்களா?
ஆமாங்க மேடம்.
ஓகே. இது எவ்வளோ இன்ச் வருதுங்க?
மேடம் இது பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு உயரம் வருங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி அகலங்க.
ஓகேங்க.
நீளம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி நீளம், இல்லை ஆறே கால் அடி நீளம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்துருங்க.
ஆறுக்கு ஆறரை ஆறேகால் நமக்கு எவ்வளோ பெட்டோ காட்டு எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஆறே கால். ஆமாங்க மேடம். அந்த மாதிரி வந்துருங்க மேடம். இதோட சைடு திக்னஸ் ஆறு இன்ச்சு சொன்னாங்களா?
ஓகேங்க. ஆமாங்க.
இதோட மார்க்கெட் விலை வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஞ்சாயிரம் அதுக்கு மேலேயும் சொல்லுவாங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபா தாங்க மேடம் இதோட விலை.
பதினஞ்சாயிரம் ரூபாய். பதினோராயிரம் ரூபா தானாங்க. இந்த பாருங்க, கிங் சைஸு மேட்ரஸ் வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வித் ஃப்ரீ டெலிவரியோட உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஃப்ரீ டெலிவரி மேடம். டெலிவரி மட்டும் ஃப்ரீ இல்லைங்க மேடம், நாலு தலகாணி ஃப்ரீயாகவும் கொடுத்துருவாங்க இதுக்கு.
நாலு தலகாணி. ஸோ இங்க பாருங்க, அது கலருக்கு என்ன கலர் இருக்கோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி தலகாணி வந்து நீங்க நாலு தலகாணி சேம் கலர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இதாங்க மேடம்.
ஸோ இங்க வந்து சாம்பிளுக்காக இது எல்லாமே வச்சிருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பியூரான இலவம் பஞ்சுல தான்.
பியூரான இலவம் பஞ்சு தாங்க மேடம்.
இதுலயும் ஸ்டஃப் வந்து பாத்தீங்கன்னா இலவம் பஞ்சுல தான் உங்களுக்கு மேக் பண்ணிருக்காங்க. ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்து பாத்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு துளி கூட வந்து கிளியாது. ஸோ ரொம்ப லைஃப் லாங் வரும். ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாங்க மேடம்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ இதுலயும் கலர்ஸ் வந்து நமக்கு எந்த இது கேட்டாலும் நமக்கு கலர்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.
இதுலேயும் கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க மேடம்.
ஓகேங்க.
நாலு பில்லோ ஃப்ரீயாக கொடுக்குறேங்க.
நாலு பில்லோ கிங் சைஸ்க்கு வந்து நாலு pillow free delivery,
ஆமாங்க மேடம். நாலு பில்லோ ஃப்ரீயாக கொடுக்குறேன். Free delivery. அது போக உங்கள் fashion market YouTube channel name சொன்னாங்கன்னா அவங்களுக்கு bed cover pillow cover free madam.
pillow cover ஃப்ரீயாக இருக்குங்க. ஓகே. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இந்த பெட்டை. நம்ம வந்து உள்ளே வந்து பஞ்சு வந்து எந்த குவாலிட்டியில இருக்கு? இலவம் பஞ்சு இலவம் பஞ்சுன்னு சொல்றீங்க, பட் நிறைய பஞ்சுகள் கூட உள்ள வந்து போடுறாங்க. உள்ள எப்படி இருக்கிறதுன்னு காமிப்பீங்களா வீடியோல?
ஓகே மேடம். கண்டிப்பாக மேடம், வீடியோவில் காட்டிடுறேங்க மேடம். இப்போ கத்தி இருந்தால் கொடுங்க.
ஓகேங்க, அது கிழிச்சு பாத்துருவோமா?
கண்டிப்பாக மேடம், கிழிச்சு காட்டிடுறேங்க மேடம்.
ஓகேங்க. ஸோ இது வந்து ஓப்பன்ல இருக்கு, ஆனா இந்த பெட் வந்து கிழிக்க வேண்டாம்.
இது ஓகே மேடம். சரிங்க மேடம்.
கீழே வந்து பேக்ல வந்து ஒரு பெட் வச்சிருக்கீங்க. இது வந்து எங்கேயோ டெலிவரி கொடுக்குறதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம், டெலிவரிக்குங்க.
இந்த பெட்டை வந்து நீங்க கிழிச்சு காட்டுவீங்களா?
கண்டிப்பாங்க மேடம்.
ஆ, அப்ப கிழிச்சிடலாங்க.
மேடம் இந்தாங்க மேடம், நீங்களே எந்த இடத்துல கிழிச்சு பார்க்குறதா இருந்தாலும் கிழிச்சு பார்த்துங்க.
நானே கிழிக்கலாமா?
ஏன்னா நானே கிழிச்சுன்னா அது ஏதோ சந்தேகப்படுற மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த பாக்ஸை மட்டும் கிழிக்கிறான், அதில் ஏதோ கலந்துருக்கு அப்படின்னு நினச்சிக்கிங்க.
எங்க வேணா கிழிக்கலாம்.
எங்கே வேணாலும் கிழிக்கலாங்க மேடம்.
இது டெலிவரிக்குன்னு வேற சொன்னீங்களே.
மேடம் டெலிவரிக்கு மதுரையில் மாட்டுத்தாவணி கீழே ஒரு கஸ்டமருக்கு அனுப்பணும். நீங்கள் நான் வேறு ஒன்று செஞ்சு கொடுத்துறேன், நீங்கள் கிழிங்க
ஓகே என் ஓகே. ஸோ இது வந்து எனக்கு வேற மனசு இல்லை இந்த மாதிரி வந்து கிழிக்கிறதுக்கு, ஏன்னா பேக் பண்ணி வச்சிருக்காங்க அழகா.
மேடம்.
பட் இருந்தாலும் ஓகே, எங்க வேணா கிழிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
அப்படி இல்லை மேடம்.
ஸோ ஏதோ ஒரு ஸ்பாட்டை நம்மளே வந்து இங்கே செலக்ட் பண்ணிடுவோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தாலே எவ்வளோ ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு இடத்துல ஒரு இடத்துல இவ்வளோ பஞ்சு ஒரு பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை நிறையவே வரும், கைக்கு மேலேயே வரும் போல, அவ்வளோ பஞ்சு இருக்கு.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
ஸோ இது பியூரான இலவம் பஞ்சு தான் இல்லைங்களா?
பியூரான இலவம் பஞ்சு தாங்க மேடம்.
ஸோ கலர் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் கலர், அந்த பியூரான அந்த பஞ்சோட அந்த கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருக்கு இந்த பஞ்சு. ஸோ இப்படி வந்து நமக்கு நிறைய மார்க்கெட்ல பஞ்சுகள் வந்து கிடைக்குது. அது எப்படி வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுவோம் இந்த பஞ்சு வந்து பியூரா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு?
ஆமாங்க மேடம். மேடம் இலவம் பஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணாதுங்க மேடம். இதே மற்ற பஞ்சுனா உங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணுங்க.
அப்சர்வ் ஆ அப்சர்வ் பண்ணும்.
கண் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பஞ்சை போட்டு விலை கம்மியாக கொடுக்குறவங்க நிறைய இருக்கிறாங்க.
ம் ம் ஓகே. இதுவும் அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
ஆமாங்க மேடம்.
பட் நம்ம அந்த மாதிரி பண்றது கிடையாது.
நம்ம அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க மேடம். பியூர் இலவம் பஞ்சில் நம்ம முதல் தர துணியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பெஷலாக நம்ம பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணி கொடுக்குறேங்க.
ஓகேங்க, அந்த அளவுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பாருங்க மக்களே, ஒரு பாக்ஸ்ல தான் நான் இதை வந்து பாதி தான் எடுத்திருக்கேன், இன்னும் பாதி கூட இருக்கு. ஒரு ஒரு அளவுக்கு ஒரு மலை அளவுக்கு வர அளவுக்கு பஞ்சு வந்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க இல்லைங்களா?
டெஸ்ட் பண்ணி பார்த்தலாங்க மேடம். கண்டிப்பாக
ஓகேங்க, வாட்டர் தரீங்களா? ஸோ இந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போட்டோம்னா நனையுமா?
உள்ளே போட்டால் உள்ளே போகாதுங்க மேடம், மேலே எதிர்த்து தான் வரும்.
உள்ள போனா உள்ள போயிருமா?
நீங்களே பண்ணி பாருங்கள்.
நானே பண்ணுவேன். எல்லா பஞ்சையும் போட்டுருவான்,
ரொம்ப ரொம்ப அதிகமாக வேணாம் மேடம், கம்மியாக போட்டு பாருங்கள்.
கம்மியாக போட்டுடலாம்.
பா உள்ளே இடம் பிடிக்காதுல்ல.
ரொம்ப சாஃப்டாக வேற இருக்கா, அதனால தான்.
ஆமாங்க மேடம்.
பார்த்துக்கோங்க, வீடியோவில் நீங்களே பார்த்துக்கோங்க. நான் நான் உள்ளே வந்து ரொம்ப டீப்பாகவே வந்து டம்ப் பண்ணிட்டேன். பட் அப்படியே நான் போட்ட ஃபோர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கையை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பஞ்சு வந்து அப்படியே வெளியே வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து பியூரான இலவம் பஞ்சு. ஸோ இதுலேயே வந்து நமக்கு செகண்ட் குவாலிட்டி பஞ்சும் வந்து உங்ககிட்ட இருக்குங்களா?
கண்டிப்பாங்க மேடம்.
அதுவும் டெஸ்ட் பண்ணி காமிச்சிருவோமா எல்லாத்துக்கும்?
கண்டிப்பாக மேடம். நான் அது நம்மகிட்ட இல்லை மேடம், அந்த மாதிரி பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க நம்மள்கிட்ட.
செகண்ட் குவாலிட்டி பஞ்சே இல்லைங்க. ஸோ அதனால வெளியிலேருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு அப்படியே எக்ஸாக்டா இந்த பஞ்சு மாதிரியே இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க மேடம்.
ஆனா கொஞ்சம் ஹார்டா இருக்கு, ரொம்பவே ஹார்டாவே இருக்கு.
ஆமாங்க மேடம், ஹார்டாக இருக்கும்.
ஏன்னா இது ரொம்ப சாஃப்டா இருக்கு, இது நல்லாவே ஹார்டா இருக்கு.
கண்டிப்பாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
இது வந்து நம்ம நினைச்சோம்னா உள்ள போயிடும்.
உள்ளே போயிருங்க மேடம், நீங்கள் பாருங்கள்.
ஸோ ஓகே, நான் கொஞ்சம் நினைச்சு பார்க்குறேன் பாருங்க.
நான் நினைச்ச உடனே அடுத்த செகண்டே வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிடுச்சு.
உள்ளே போயிடுச்சு.
அதுவே நம்ம இந்த பஞ்சு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு போட்ட உடனே அப்படியே மேல வந்துருங்க. ஸோ இதுதான் பாருங்க, ரெண்டு பஞ்சுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இதுதான். இந்த மாதிரி மார்க் இந்த மாதிரி பஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வித்துட்டு இருக்காங்க.
மார்க்கெட்டில் கம்மி விலைக்கு சொல்லி கொடுக்குறதுங்க
ஸோ நம்ம வந்து பெட்டு என்னடா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லலாம் நினைப்போம். ஆனா உள்ள கொடு போடக்கூடிய அந்த மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். லைஃப் வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த இலவம் பஞ்சு வந்து சூஸ் பண்றோம்?
மேடம். இலவம் பஞ்சு எதுக்காகனா இது இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருளுங்க மேடம்.
ம் ஓகே.
இதனால் ஒரு துளி சைடு எஃபெக்ட்டு அந்த மாதிரி எதுவும் வராதுங்க.
ம் ம் ம்
அதாவது பார்த்தீங்கன்னா பேக் பெயின் உள்ளவங்க, வயசானவங்க, ஒரு கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
ம் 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 ம்
அதாவது இது ஒரு துளி கூட ஹீட், அதாவது ஒரு வெப்பத்தை வந்து க கடத்தாத பொருள்னு வச்சுங்களேன்.
ம் நமக்கு வந்து பாடி டெம்பரேச்சரை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணும்.
அப்படியே வச்சுருக்கோம் உங்களுக்கு.
வந்து ஏழு இன்ச்சில் இருக்கக்கூடிய பெட்டு இல்லைங்களா?
ஆமாம், இது எட்டு இன்ச்சுங்க மேடம். ஏழு இன்ச்சு ஆமாங்க மேடம்.
எட்டு இன்ச்சு, அதாவது கூட இருக்கும்.
அதாவது ஆறு இன்ச்சை விட ஒரு ரெண்டு இன்ச்சு கூட இருக்குங்க மேடம். இது அந்த டபுள் லைன் சொன்ன பார்த்தீங்களா?
ஆமா ஆமாங்க
இருங்க நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதோ இந்த இடத்துல ஒரு நடு சென்டரில் ஒரு ஸ்டிச்சிங் வருதுங்களா? இதேங்க மேடம்.
ஆமாங்க.
கீழே நாலு இன்ச்சு, மேலே நாலு இன்ச்சு, எட்டு இன்ச்சை எட்டு இன்ச்சை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க மேடம்.
மேல நாலு இன்ச்சா பிரிச்சிருக்கீங்க. ம் ம்
உள்ளுக்குள்ளே ஒரு காடா மாதிரி வச்சு தனித்தனி லேயர், இது ஒரு அடுக்கு இது ஒரு அடுக்காக கொடுத்துருக்கேன்.
ம் தனித்தனி பஞ்சா
அப்படிங்கிறப்ப இது சீக்கிரமாக அமுங்கவே அமுங்காது உங்களுக்கு.
அமுங்கவே அமுங்காது.
லைஃப் ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு.
ஸோ இப்போ டபுள் லேயரா இருக்கு அப்படிங்கிறப்போ வந்து இந்த குழந்தைங்களாம் எகிரி குதிக்கும் போது வந்து கொஞ்சம் உள்ள போன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய பெட்ல வரும்.
ஆமாம் மேடம். இல்லை மேடம், அந்த மாதிரிலாம் வராதுங்க.
இல்ல அந்த மாதிரிலாம் வராது.
வேணா வாங்கல, நீங்களே கூட மேலே நடந்து கூட பாருங்களேன், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை
இல்ல புதுசா இருக்கும்போது எல்லாமே அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நாள் போக போக வந்து பாத்தீங்கன்னா
மேடம். இல்லைங்க மேடம், அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் நீங்கள் அங்கே கூட வேணாம், இங்கே ஓரத்தில் நடந்து பாருங்கள். ஓரத்தில் நடந்தீங்கன்னா தெரியும் அது எதுக்காக அந்த எட்டு இன்ச்சு டபுள் லேயர் போட்டிருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும்.
எவ்வளோ ஹார்டா இருக்குங்க. நடக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹார்டா ஃபீல் ஆகுது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டாவும் இருக்கு.
நீங்கள்
அந்த பஞ்சோட சாஃப்ட்னஸும் தெரியுது.
நீங்கள் கால் வைக்கும் போது மட்டும்தான் அது குழியாகும். நீங்கள் அடுத்த பா அடுத்த ஸ்டெப் வைக்கிறப்ப அந்த இடம் மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துடும்.
புளி ஆகும். ஓகே. ஸோ இது இலவம் பஞ்சு அப்படின்னாலே அந்த அந்த தன்மை வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நம்ம வச்ச உடனே இருந்துரும்.
மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா டீப்பா வந்து காட் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பெட் யூஸ் ஆகும். அதே மாதிரி கீழேயே போட்டு கூட நம்ம வந்து படுத்துக்கலாம்.
ஆமாங்க மேடம், கீழே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் மேடம்.
மெத்த மாதிரி நீங்க காட்டு கூட தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து எத்தனை பில்லோஸ் வந்து கொடுக்குறீங்க?
இதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறாங்க மேடம். இதுக்கு மூணு பில்லோ ஃப்ரீயாக வரும்.
மூணு பில்லோ
நம்ம சேனலை பார்த்துட்டு உங்கள் சேனல் பேர் சொல்கிறவங்களுக்கு bed cover, pillow cover ஃப்ரீங்க madam.
Pillow cover free. இது ரேட் பதிமூணாயிரம் ரூபாய்.
பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரூவாங்க மேடம்.
நம்ம சிங்கிள் பெட் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்.
பதிமூணாயிரரூவா. ஒம்பதாயிரரூவா சொன்னாங்க. அதுலேருந்து ஒரு நாலாயிரரூவா அதிகமாக இது பதிமூணாயிரரூவா வருங்க.
எதுக்கு இதுக்குள்ள எவ்வளோ கிலோ பஞ்சு வந்து நீங்க போட்டிருக்கீங்க?
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ பஞ்சுங்க மேடம்.
முப்பத்தஞ்சு கிலோ பஞ்சு.
முப்பத்தஞ்சு கிலோ பஞ்சு கண்டிப்பாக இருக்குங்க மேடம்.
இதுக்குள்ளே முப்பத்தஞ்சு கிலோ இருக்கா?
முப்பத்தஞ்சு கிலோ பஞ்சாட்டம் இருக்குது.
ஓகேங்க. பாருங்க, பின்னாடி அப்படியே மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருக்காங்க. இதுதான் பஞ்சுங்களா?
ஆமாம் மேடம். ஆமாம், இதெல்லாம் இலவம் பஞ்சு நான் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறது. அதாவது ரா மெட்டீரியலுங்க மேடம் இது எல்லாமே.
ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே.
இது இங்கே மட்டும் இல்லை மேடம், அப்படியே கொஞ்சம் கேமரா அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
அந்த பக்கமும் நம்ம இடத்துலையே அப்படியே இருக்குங்க மேடம்.
ஒரு மூட்டை கடலே அடுக்கி வச்சிருக்கீங்க பஞ்சு மூட்டை.
ஆமாங்க மேடம்.
எங்க இருந்து இந்த ஸ்டாக் எல்லாம் கிடைக்குதுங்க?
இந்த ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நம்ம பகுதியில் கிடைக்காதுங்க மேடம்.
ஆ தேனி அங்கிருந்து.
இதெல்லாம் வருசநாடு, தேனி, கம்பம், போடி, அங்கே வருஷநாடு அந்த லைன்லேருந்து நம்ம விளையிற இடத்துலேருந்து எடுத்துக்கிறாங்க மேடம்.
விளையிற இடத்துல இருந்து என்னென்ன ஊர்ல விளையுதோ எல்லா பக்கம் இருந்து ஸ்டாக் எடுத்துருவீங்க.
ஆமாங்க மேடம், எல்லா இடத்துலேருந்து நம்ம
ஓகே, எப்படி முதல்ல எடுத்து ஸ்டாக் எடுத்து வச்சிருவீங்களா ரேட்டு கம்மியா இருக்கப்ப?
ஆமாம் மேடம். அதாவது நம்ம வருஷத்துக்கே தேவையான ஸ்டாக்கை ரெண்டு டைமில் எடுப்போங்க.
ஆ
விலை ஆரம்ப ஸ்டேஜில் கம்மியாக இருக்குங்க, அந்த டைமில் ஒரு டைமும், அது போக ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த டைமில் ஒரு டைம், ரெண்டு டைம் நம்ம ஸ்டாக் பண்ணுவோங்க.
ஓகே. ஸோ எப்போ வந்து மார்க்கெட் ரேட் கம்மியா இருக்கோ அந்த டைம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாங்க மேடம், ரெண்டு டைம்
நாளைக்கே வந்து ஒரு ஹாஸ்டலுக்கு ஒரு நூறு பெட் வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்தலாம். இப்போ வீடியோவில் என்ன ரேட்டு சொல்லணும் அதே ரேட்டுக்கே நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க மேடம்.
அதே ரேட்டுக்கு. இப்போ நூறு பெட்டு எடுக்கிறோம்னாலும் இதே ரேட்டு தான், ஒரு பெட் எடுத்தாலும் ஒரே ரேட்டா?
நம்ம அப்போ அந்த டைமில் ஏதாவது பஞ்சு விலை குறைஞ்சா சம் ஏதாவது யோசிச்சு பார்க்கலாம்.
பஞ்சு குறைஞ்சா மாறும். ஸோ மார்க்கெட் ரேட் எப்படியோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல்காக எடுக்கிறவங்களுக்கு மாறும்னு சொல்றாங்க.
பல்க் எடுக்கிறப்ப ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் பஞ்சு விலை ஏறிடுச்சுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்க மாட்டேன்.
ஓகே, ஒருவேளை பஞ்சு விலை ஏறினாலும் இந்த ரேட்டை வந்து மாற மாட்டீங்க.
இல்லை, ரேட்டு மாறாது. ஆனால் பஞ்சு விலை குறைஞ்சிட்டா ஏதாவது அனுசரித்து பண்ணி கொடுப்பேன்.
ஓகேங்க, அனுசரிச்சு பண்ணி கொடுப்பாங்க. சரிங்க, ஓகே. இந்த பஞ்சு எப்படி ப்ராசஸ் ஆகுங்கிறது பார்த்துடலாம். நம்ம மூட்டையில பார்த்த அந்த ரா மெட்டீரியல் வந்து இங்கே தான் நீங்க வந்து ரெடி பண்ணுவீங்க.
ஓகே, ஆமாங்க மேடம். இதான் மேடம் ரா மெட்டீரியலு.
ஓகேங்க.
ஸோ இந்த மா இந்த பாக்ஸில் ரா மெட்டீரியல் மேடம்.
ம்
இது எல்லாமே விதை தண்டு இது எல்லாமே இருக்குது இதில்.
எல்லாமே இருக்கும். அப்படியே செடியோட அந்த பஞ்சோட வந்து பாத்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்து மூட்டை போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாங்க மேடம்,
இது வந்து அந்த மிஷினுக்குள்ள போட்டுருவாங்களா?
ஆமாங்க மேடம். இந்த மிஷினில் இந்த பாக்ஸில் விட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஸோ கீழே வேஸ்ட்டு விதை இது எல்லாமே கீழே வந்துருங்க.
ஓகேங்க. எல்லாம் வந்து வெளியே வந்துரும்.
ஆமாங்க மேடம், இப்படி கீழே வந்துடும்.
தனியா வந்து வேஸ்டேஜஸ் எல்லாம் தனியா வந்துருதுங்க.
ஆமாங்க மேடம்,
அதை பாத்தீங்கன்னாலே தெரியும், கீழே வந்து உங்களுக்கு மிஷினுக்கு கீழே எல்லாமே வருது. இந்த பஞ்சு மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்டோர் ஆயிடுங்களா?
ஆமாங்க மேடம். அந்த இடத்துல ஒரு பாக்ஸ் வச்சிருக்கிறாங்க மேடம்.
ஆமாங்க,
அந்த மிஷின் வழியாக உள்ளே போயிடும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாம் வந்து உள்ளே போயிடும்.
உள்ள போயிடும். இது குவாலிட்டி வைஸ் பிரிப்பீங்களா? இப்பவே பிரிச்சிருவீங்களா இல்ல ஒரே குவாலிட்டி தானா?
ஆமாம் மேடம், பிரித்து பிரித்து வேஸ்ட்டு தனியாக இதெல்லாம் பிரித்து எடுத்துட்டோம்ல.
ஓ, வேஸ்ட் தனியா பஞ்சு தனியா போயிடும். ஒரே குவாலிட்டி தான்.
ஆமாங்க மேடம்.
ஸோ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிடும். அது உள்ள போய் வந்து நம்ம பாத்துருவோம்.
ஓகே, ஆமாங்க மேடம்.
பஞ்சுங்களா?
அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இலவம் பஞ்சு வந்து நம்ம தயார் பண்ணி இங்கே, அதாவது தங்குற இடம் இதுதாங்க மேடம்.
இங்கே ஃபுல்லா பஞ்சாயிடும் போலவே. ஸோ எவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஸோ இது இங்கே தான் வந்து இப்படி ஸ்டோர் ஆகும். இதை தான் வந்து எடுத்து நம்ம பெட்டுக்கு இது பண்ணுவோம்.
ஆமாங்க மேடம். எடுத்து இந்த மாதிரி பேக் பண்ணிங்க மேடம்.
ஓகேங்க.
இதுவும் பஞ்சு மூட்டையும் நம்ம வெளியில் சப்ளை பண்ணிடுவோம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சுத்தமான இலவம் பஞ்சில் பெட்டாகவும் நம்மளே நம்ம சொந்த தயாரிப்பில் நம்ம வெளியில் கொடுத்துட்ருக்குறோங்க.
தயாரிப்புல இது பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தயாரிச்சது எல்லாத்தையுமே மூட்டை போட்டு அப்படியே ஸ்டோர் ரூம்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாங்க மேடம்.
ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்லேயே இருக்கு. இங்க பாருங்க, அவங்க தயாரிச்சு அப்படியே இந்த மாதிரி பல்கா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்பப்போ டெய்லி ரெடி பண்ணிட்டே இருக்கும். டெய்லி எவ்வளோ மூட்டை ரெடி பண்ணுவீங்க?
டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மூட்டை அந்த மாதிரி ரெடி ஆகும் மேடம்.
இரநூறு மூட்டை ரெடி பண்ணுவீங்க.
நமக்கு ரெண்டு யூனிட் இருக்குது மேடம். இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குங்க மேடம். ஒவ்வொரு யூனிட்டில் நூறு நூறு மினிமம் நூறு நூறு ரெடி ஆகுங்க.
ஓகேங்க. ம் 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 இரநூறு மூட்டை கிட்ட.
ரெண்டு யூனிட்டை கணக்கு போகிறப்ப இரநூறு மூட்டை ரெடி ஆயிரும்.
ஓகேங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நீங்க ப்ராசஸ் காமிச்சிட்டீங்க.
ஆமாங்க மேடம்.
ஸோ பியூரான இலவம் பஞ்சு, ஃப்ரீ டெலிவரி எல்லாமே சொல்லிட்டீங்க. இருந்தாலும் ஒருக்கா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வாங்கினா நமக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுக்குறீங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க.
ஸ்ரீ மணிகண்டன் மேட்ரஸில் பெட் வாங்குற அனைத்து கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் பேர் சொல்லி வர கஸ்டமருக்கு பெட் கவர் பில்லோ கவர் கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பெட் வாங்குற என்னோட கம்பெனியில் வாங்குற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியில் கொடுக்குறத விட ஒவ்வொரு பில்லோ ஃப்ரீயாகவே எக்ஸ்ட்ராவே நான் கொடுக்குறேங்க. அது போக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட மெத்த வாங்கக்கூடிய டாப் டென் கஸ்டமர், டாப் டென்னா பெரிய அளவில் ஆர்டர் கொடுக்குறவங்க இல்லைங்க. ஃபஸ்ட்டு பத்து கஸ்டமர் தான் டாப் டென்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பத்து கஸ்டமருக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. அது என்னன்ட்டு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். ஏன்னா இப்போயே சொல்லினா எல்லாரும் பதினொன்றாவதா வர ஆள் கூட அந்த ஆஃபரை பற்றி கேட்பாங்க. அதனால் நீங்கள் ஃபோனில் கேளுங்க, அதை சொல்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ எப்படி பார்சல் வந்து எப்படி இதை நாங்க பேக் பண்ணி வச்சிருக்கீங்க? இது டெலிவரிக்கு கொடுக்குறதா?
ஆமாம் மேடம். ஆமாங்க மேடம், இது பேக் பண்ணி வச்சுருக்குங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறது மேடம்.
ஓகேங்க.
இது ஒரு சின்ன பீஸ் தான்.
ஸோ
அதாவது ஒரு சோஃபாவுக்கு ஒரு குஷன் மாதிரி கேட்டாங்க.
குஷன் மாதிரி.
அதாவது இந்த மாதிரி சிங்கிள் பீஸாக கேட்டால் கூட நாங்கள் பார்சலில் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம், அவங்க இடத்துக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
சிங் ஸோ பாருங்க, பேக்கிங் வந்து ரொம்ப நீட்டா வந்து ஒரு இடத்துல கூட உங்களுக்கு கேப் தெரியாது. ஸோ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்டிச் பண்ணி சின்ன பீஸ்னாலும் இந்த மாதிரி தான் வந்து டெலிவரி கொடுக்குறாங்க.
கேப்பில்.
ஸோ பெட்னாலும் நீங்க எப்படி இதே மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவீங்க?
ஆமாங்க மேடம், இதே மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியிலேயே நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா கூட எதுவும் நிலையாது.
எதுவும் ஆகாது.
ஏன்னா உள்ளுக்குள்ளே பிளாஸ்டிக் கவர் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி அதுக்கு மேலே இந்த பிளாஸ்டிக் இது போட்டு கவர் பண்ணிக்கிறேன்.
ஃபுல்லா பேக் பண்ணி பிளாஸ்டிக் மேலே போட்டு ஃபுல்லா தைச்சு ஃபுல் பேக்கடாக தான் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வரும். ஸோ ஒரு பீஸ்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க மேடம்.
இந்த மாதிரி உங்களுக்கு குஷன் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது கூட.
ம் குஷன் இந்த குஷன் மட்டும் இல்லைங்க, cushion bed bed mattress variety மட்டும் இல்லை.
ம் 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 ஓகேங்க.
அது போக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இந்த மாதிரி பஞ்சா கேட்டால் கூட எனக்கு ஒரு நூறு மூட்டை வேணும், இரநூறு மூட்டை வேணும்னு தெ சொல்லி பல்காக கேட்டாலும் என்னால் கொடுக்க முடியும்.
Okay okay. இந்த மாதிரி பஞ்சு வேணும்னாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக மேடம்.
ம்
ஏன்னா இதில் இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்னன்னு வச்சுக்கலாம், மற்றவங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம். இந்த வீடியோ போடுற ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு இது வச்சு மட்டும் பண்ணுவாங்க.
ம் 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 மூ நீங்களே வச்சிருக்கீங்க.
ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இது ஆல் ஓவர் எல்லாமே நானே வச்சிருக்கிறதுனால இந்த பஞ்சு மூட்டையும் என்னால் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த வார்த்தை எல்லாருமே சொல்ல மாட்டாங்க.
ஸோ எவ்வளோ கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க
என்ன மாதிரி இந்த மாதிரி ஏ டு ஜெட் என்கிட்டயே இருக்கிறதுனால என்னால் கொடுக்க முடியும்.
பண்றவங்களுக்கு. ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டு யூஸ்க்கு நீங்க ஒரு மூட்டை வேணும்னாலும் சரி, இல்லை கடைக்கு வேணாலும் எவ்வளோனாலும் நீங்க இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆர்டர் பண்றதுக்கு என்ன கான்டாக்ட் டீடைல்ஸ், அதோட டீடைல்ஸ் மட்டும் சொல்லுங்க.
என்னோடய ஃபோன் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா போதுங்க. கால் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா நான் பெட்டோட துணி வெரைட்டிஸ் இதெல்லாம் அனுப்பிச்சுடுவேங்க.
ஓகே ஓகேங்க.
நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லை ஃபுல் பேமெண்ட்டு ஆகலைங்க.
ம் ம்
தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிங்கன்னா போதும். தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் செலக்ட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு விட்டிங்கன்னா அதில் நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோங்க.
ம்
உங்கள் இடத்துக்கு நான் பெட் அனுப்பிச்சி விட்ருவேன். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் மீதி பேலன்ஸ் அமௌண்ட் போட்டு விட்டா போதுங்க.
ம் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் பே பண்ணிட்டு பேலன்ஸ் போனதுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணிக்கலாமா?
ஆமாங்க மேடம். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அமௌண்ட் மீதி அமௌண்ட் போட்டு விட்டா போதுங்க.
வீடியோ பண்ணுறேன். சூப்பர் ஆஃபருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு பெட்னால நீங்கள் இவங்க கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க. ஸோ ஃபுல்லாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு thank you so மச்ங்க.
Okay madam, thank you madam.